வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் தொடர்பான மிக முக்கியமான தீர்ப்பை வழங்க உள்ளது. இதில் நாம் கேட்டறிந்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அவர் கூறுவது என்னவென்றால், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்களது கையெழுத்து இல்லாமல் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் செல்லாது. அப்படி செல்ல வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு இருந்தால் மட்டும்தான் செல்லும் என்பதை உறுதியாக கூறியிருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு மிக மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விவகாரம், அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனை முடிந்ததா? முடியவில்லை என்றால் வழக்கு தொடங்கப்பட்ட சூரியமூர்த்தி மற்றும் ஓபிஎஸ் இரு தரப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் தேர்தல் ஆணையத்திற்கு சென்று விளக்கம் கொடுக்க வேண்டும். அந்த விளக்கத்தில் கட்சியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் கொடுத்தால்தான் ஓபிஎஸ்ஸிற்கு எதிராக தீர்ப்பு வரும். ஆனால் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியதற்கான எந்த ஒரு சரியான ஆதாரங்களும் இல்லை. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகுதான், அதாவது எடப்பாடி பழனிசாமியின் அறிவிப்பிற்கு பிறகுதான் ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தை நாடினாரே தவிர அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்பட்டதாக கூறியதற்கு முன்னால் அவர் நீதிமன்றத்தை நாடவில்லை. திமுகவின் பி டீமின் அணியாகவும் அவர் செயல்படவில்லை. மாறாக அதிமுகவின் முக்கியமான பதவிகளிலும் வகித்துள்ளார். பொதுச்செயலாளர் பதவியிற்கு அடுத்தபடியான ஒருங்கிணைப்பாளர் பதவியில் ஓபிஎஸும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் எடப்பாடியும் தான் பதவி வகித்தார்கள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. தேர்தல் ஆணையம் தற்காலிகம் வரை எடப்பாடி பழனிசாமியின் பதவியே பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்கி முழுமையாக எடப்பாடி என்ற பெயரை மட்டும்தான் பொறித்து அவருக்கு கடிதங்களையும் அனுப்பியிருக்கிறது, இருபத்தி எட்டாம் தேதி வர வேண்டும் என்று. ஆனால் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் என்று தேர்தல் ஆணைய பதிவு செய்திருப்பதால் நிச்சயம் ஓபிஎஸ் அவர்களது கையெழுத்து இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெற முடியாது. தேர்தல் இக்கட்டான சூழலாக மாறும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இரட்டை இலை சின்னம் எடப்பாடியிடம் இருப்பதுதான் அதிமுகவிற்கு வெற்றியா, அல்லது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்குள் வரக்கூடாது என்பதற்காக எடப்பாடி இவ்வளவு செய்திருக்கிறார், ஆகையால் இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்.